மக்களே, இப்போ பார்த்துக்கோங்க, சரியான காடு. அந்த காட்டுக்கு சும்மா நான் ஒரு வேலையாக போனேன், வீடியோ எடுக்கலாம், ஏதாவது இங்கே வீடியோ எடுக்கிற மாதிரி இடங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலான்ட்டு போனால் நடு காட்டுக்குள்ளே பஞ்சர் கடை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, வண்டி ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. சரியான சுற்றி காடாக இருக்குது. இங்கே எப்பட்றா பஞ்சர் ஓட்டுவாங்கன்னு கேட்கலான்னு தம்பிகிட்ட போகிறேன். பாப்பேன் தம்பி என்ன சொல்கிறாரு. இங்கே பாருங்க, வண்டியிலேயே பஞ்சர் கடை வச்சுருக்காங்க பாருங்க. எங்கெங்கே போகிற இடத்துல ஒட்டிக்குவாங்க போல இருக்கு தம்பிங்க. ஆகா, வண்டிங்க பாருங்க, எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. காட்டுக்குள்ளே இத்தனை வண்டி. இங்கே பாருங்க, பஞ்சரு டயரை மாட்டுறாரு தம்பி. தம்பி நடமாடும் பஞ்சரா? இங்கே வாரியா, ilangakurichi பஞ்சர் கடை. அடையா அப்பா, தம்பி வண்டி ஓட்டிக்கிட்டே போய் பஞ்சர் ஓட்டிடுவார் போல இருக்கு. இந்த காட்டுக்குள்ளே எங்கே நின்னாலும் தம்பியை கூப்பிடுங்கப்பா, இந்த நம்பருக்கு கரெக்டாக வந்து பஞ்சர் ஓட்டி கொடுத்துருவாரு. இது பாருங்க, டயர் மாட்டிக்கிட்டு இருக்காரு தம்பி.
வாங்கண்ணே.
என்னையா பஞ்சர் கடை என்னையா காட்டுக்குள்ளே நடு காட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க? யார் யா இங்கே பஞ்சர் ஓட்ட வர்றா?
நமக்கு ஃபோன் வந்தால் எங்கே இருந்தாலும் வந்து பஞ்சர் ஓட்டிடுவான்.
ஓ, ஃபோன் மூலியமாகவே பஞ்சர் ஓட்டிடுவீங்க.
ஆமாம், மொபைல் பஞ்சரு.
மொபைல் பஞ்சரா?
ஆமாம்.
என்னையா இது, டயர் பஞ்சர் போய் இப்போ மொபைல் பஞ்சர் ஆகிப்போச்சு. இங்கே பாருங்க, இந்த வண்டியில் தான், குட்டி யானையில் தான் போய் தம்பி பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. தம்பி நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டி எங்கே இருந்தாலும் சரி, கிராமத்தில் எங்கே இருந்தாலும் வந்துடுவார். அதுவும் ilangakurichi சுத்துக்குள்ளத்தேன்னு சொல்கிறேன்.
பொட்டல் காடு, பொட்டல் காட்டில்
வையம்பட்டி,
இங்கே பாருங்க, பொட்டல் காட்டு, சரியான வயக்காட்டில் உட்காந்து பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல.
வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன்
வையம்பட்டி மணப்பாறை எங்கே இருந்தாலும்.
வையம்பட்டி மணப்பாறை மட்டும்தான் நீங்கள் ஒன்லி பஞ்சர் ஓட்டுவீங்க. ஓகே தம்பி.
தம்பி. ரைட்.